மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து இயங்கிய அந்த டிவி, அதற்கு முன்னாடி அமர்ந்திருந்த அந்த பெண், வெளியில இருந்து பார்த்த எல்லாருமே அவள் டிவி பார்த்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு சொல்லி தான் நினைச்சாங்க. ஆனால் அந்த டிவி மூன்று ஆண்டுகளாக நின்றதே இல்லை அப்படின்னு சொல்லியும், அதற்கு முன், அதாவது அந்த டிவிக்கு முன் அவள் உயிரோடு அமர்ந்திருக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் உலகம் அறிந்தது ரொம்ப ரொம்ப தாமதமாகத்தான். லண்டன் நகரத்தோட பரபரப்பான வாழ்க்கைக்குள்ள ஒரு குடியிருப்பில் மூன்று ஆண்டுகள் உலகத்தால் மறக்கப்பட்ட ஒரு இளம் பெண் தான் ஜோய்ஸ் கரோல் வின்சென்ட். அவங்க மரணிக்கும் போது வயது முப்பத்தெட்டு. அழகாக பாடக்கூடியவர், பெரிய பெரிய நிறுவனங்கள்ல வேலை செஞ்சவர். ஆனால் ரெண்டாயிரத்தி மூன்று டிசம்பர்ல அவங்க இறந்த போது அந்த செய்தி வெளி உலகத்திற்கு தெரிய ரெண்டாயிரத்து ஆறு ஜனவரி இருபத்தைந்து வரை காத்திருக்க வேண்டி வந்தது. மூன்று ஆண்டுகள் அந்த வீட்டில் டிவி இயங்கிக் கொண்டேதான் இருந்திருக்கிறது. ஜன்னல் வழியாக தெரிந்த அந்த ஒற்றை ஒளியை பார்த்து ஜாய்ஸ் உள்ளேதான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அயலவர்கள் நினைச்சிருந்தாங்க. கிறிஸ்துமஸ் பரிசுகளை மூடிக்கொண்டிருந்த போதுதான் அவங்க மரணம் அடைந்திருக்கிறாங்க. அந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்ட போது கையில பாதியாக மூடப்பட்ட பரிசு பொதியும் இருந்தது. வங்கி கணக்குகள்ல இருந்து தானாகவே வீட்டு வாடகையும் மின்சார கட்டணமும் செலுத்தப்பட்டதால யாருக்குமே சந்தேகம் வரல. கடைசியா வாடகை நிலுவையாகிய போது வீட்டை திறந்து பார்த்த போதுதான் எலும்பு கூடாக மாறிய நிலையில ஜோய்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டாங்க. வீட்டில இருந்து வந்த துர்நாற்றத்தையும் அயலவர்கள் குப்பை குழாயில இருந்து வாரதாக நினைச்சு புறக்கணித்தாங்க. ரொம்ப சோகமான விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு குடும்பமும் நண்பர்களும் இருந்திருக்கிறாங்க. ஆனா மெதுவா எல்லோர்கிட்ட இருந்தும் அவங்க விலகி போயிருந்திருக்கிறாங்க. பெரிய நகரங்கள்ல மனிதர்கள் எவ்வளவு சிம்பிளாக தனியாக மாறக்கூடும் அப்படின்றதுக்கான ஒரு அதிர்ச்சிகரமான உதாரணம் தான் ஜாய்ஸ். இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு ட்ரீம்ஸ் ஆஃப் அ லைஃப் என்ற ஆவணப்படமும் வெளியாகி இருக்கு. நம்ம சுற்றி இருக்கிறவங்களை ஒரு முறை கவனிக்கலாம். நம்மளுடைய பிஸியான வாழ்க்கையில் யாரையாவது நாம் கவனிக்காம விட்டிருக்கிறோமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நினச்சி பாருங்க.